மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரெகுலராக அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு ஆள் தமிழ்நாட்டில் யார் அப்படின்னா திரு savukkushankar அவர்கள். ஸோ அவர்களை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். அவர்களுக்கு இது நாள் வரைக்கும் எத்தனை வாட்டி அவர் மேலே வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, என்னென்ன பிரிவின் கீழெல்லாம் வந்துட்டு அவர் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த எஃப்ஐஆரும் கிடைச்சா உங்ககிட்ட வந்துட்டு அப்புறமா ஷேர் பண்ணுறேன் நான். முதல்ல அவர் யார், அவர் என்ன பண்ணார் அப்படின்றது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் முன்னாடியே சொல்லிடுறேன். அவர் வந்து redpix அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிக்கும்போது உயர் அதிகாரிகள் பற்றியும் பெண் காவலர்கள் பற்றியும் தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவை மாநகரத்தில் அவங்க சைபர் கிரைமுடைய உதவி ஆய்வாளர் ஒருத்தங்க இருக்காங்க. சைபர் கிரைம் பிரான்ச்சுடைய உதவி ஆய்வாளர் திருமதி சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த savukkushankar அவர்கள் மேலே புகார் வந்துட்டு தெரிவித்தாங்க. அந்த புகார் தெரிவித்ததுக்கப்புறமா savukkushankar அவர்கள் தேனி மாவட்டத்தில் பூதிப்புரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அந்த பூதிப்புரம் ஊரில் வந்துட்டு ஒரு விடுதியில் வந்துட்டு ஸ்டே பண்ணியிருந்தார். அப்படி ஸ்டே பண்ணியிருக்கும்போது அவரை வந்துட்டு அங்கே அரெஸ்ட் பண்ணி ஃபோர்டீன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவலில் கோவை மத்திய சிறையில் வந்துட்டு அவர் இன்றைக்கி அடை அடைக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணும்போது அவர் வந்து நானூறு கிராம் அளவிற்கு போதைப்பொருள் கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவர் மேலே ரெண்டாவது கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இது எங்கன்னா அவரை அரெஸ்ட் பண்ணும்போது தேனி பழனிச்செட்டிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊரில், அந்த ஊரில் அரெஸ்ட் பண்ணி அவங்க வந்து மதுரை என்டிபிஎஸ் கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் உயர் திரு செங்கமல செல்வன் அப்படின்றவருக்கு முன்னாடி ஆஜர்படுத்துகிறாங்க. இப்போ ஆஜர்படுத்தின உடனே அவர் வந்து மே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து கொடுத்துருக்கிறாரு. இதனிடையே மூணாவது முறையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் மற்றும் திருச்சியில் இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் வந்து அவர் மேலே கேஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது கேஸ் அவர் மேலே வந்துட்டு ஃபைல் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நாலாவது முறையாக அவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் மூத்த பத்திரிகையாளர் இருக்காங்க, சந்தியா ரவிசங்கர் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சென்னையில் இருக்காங்க. ஸோ தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் வந்துட்டு வீரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் அளித்த புகாரின் பேரில் ரெண்டு பிரிவின் கீழே வந்துட்டு நான்காவது முறையாக வந்துட்டு அவர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ ஐந்தாவதாக சேலம் திருச்சியில் வந்துட்டு முசிறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் டிஎஸ்பி யாஸ்மின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு இந்த சவுக் திரு savukkushankar மேலே வந்துட்டு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்காகவும் வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தோம்னா இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணாங்க இல்லைங்களா, அதுக்கு சிஎம்டிஏ ரிப்போர்ட் வந்துட்டு இவர் போலியாக தயாரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது முறையாக அவர் மேலே வந்துட்டு இப்போ கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதனிடையே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அலுவலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இப்போ இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்ருக்கு, செக்கிங் நடந்துகிட்ருக்கு, இதெல்லாம் இருக்குது. சரி, இப்போ வந்து இவர் மேலே என்னென்ன பிரிவில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ரொம்ப விரிவாக பார்க்க போகிறோம்.
அவர் மேலே I P C two ninety four B I P C two ninety four பின்னா என்னென்னா ஆபாச செயல்களும் ஆபாச பாடல்களும் அதை வந்துட்டு யாராவது வந்துட்டு பொது இடத்துல பண் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான section. Then I P C five nought nine I P C five nought nine என்ன சொல்லுது அப்படின்னா பெண்களுக்கான பேருக்கு வந்து பங்கம் விளைவித்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. Then I P C three fifty three three fifty three என்ன சொல்லுது அப்படின்னா ஏதாவது ஒரு பொது ஊழியர் தன்னுடைய வேலையை செய்யறதுல இருந்து தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுது. இப்போ I P C three fifty three read with section four அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து பெண்களுக்கான வன்கொடுமை தடுப்பு சட்டம் அதில் வந்துட்டு வருது. Then I T act sixty seven I T act sixty செவன்றது பொது வெளியில், அதாவது நம்ம இந்த சோசியல் வெப்சைட்டில் இல்லை யூடியூப்ஸில் அந்த மாதிரி வந்துட்டு பொது வெளியில் ஏதாவது ஆபாசமாக பேசுகிறது, மற்றவங்களை தூண்டி விடுற வகையில் பேசுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா I P C five nought six one அதில் வந்துட்டு அவர் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் நான் சொன்னது அவர் யூடியூபுக்கு கொடுத்த பேட்டிக்கு மட்டும்தான் வந்துட்டு செக்ஷன் போட்டிருக்காங்க. இப்போ போதைப் பொருள்னு சொல்லிட்டு இன்னொரு வழக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்துட்டு அவருக்கு என்னெல்லாம் வந்துட்டு the case fine F I R file பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறேன். அதாவது N D P S act eight C N D P S act eight C என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு நபர் போதைப் பொருள் வைத்திருத்தல் அதுக்கான செக்ஷன் வந்துட்டு N D P S act eight C வந்துட்டு சொல்லுது. Then N D P S act twenty B subclause two A என்ன சொல்லுது அப்படின்னா அந்த போதைப் பொருளுடைய அளவு சிறியது, கமர்ஷியல் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இவர் வந்து நூறு நூறு கிராமாக வந்துட்டு நாலு பொட்டனா நானூறு கிராம் வந்துட்டு வச்சுருந்தாரு. ஸோ அது ஒரு சிறிய அளவிலான போதைப் பொருள் வைத்திருந்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. Then N D P S act section twenty five N D P S act section twenty five என்ன சொல்லுது அப்படின்னா தான் உபயோகித்த ஒரு இடத்த இல்லைன்னா தான் வசி வசித்த ஒரு இடத்த ஒரு போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்காக வந்துட்டு கொடுக்குறோம், அதுக்காக வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருந்தால் இந்த செக்ஷன் வந்துட்டு அதில் வரும். இப்போது இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கேஸ் எவ்வளோ தூரத்துக்கு போகுதுன்றதை பார்த்துட்டு ஃபாலோ அப்லாம் நானும் இருக்கேன், நீங்களும் வந்துட்டு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா அப்டேட்டுமே நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தகவல் நன்றி. சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.